ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அபூர்வமான சூரிய கிரகணத்தை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும், இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய நிகழ்வின் பொழுது அற்புதமான கிரக பயிற்சியாக ஏற்படக்கூடிய சனி பயிற்சியும் வந்து இருக்குது. ஸோ இந்த நாளில் என்னென்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, கூடவே மேசராசி என்பர்களுக்கு அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கிரகணங்கள் அப்படிங்கிறது வானத்தில் ஏற்படக்கூடிய அரிய வகை நிகழ்வாக தாங்க பார்க்கப்படுது. இந்த கிரகணங்கள் ஒவ்வொன்றுமே ஏற்படும் பொழுது குறிப்பிடத்தக்க மாற்றங்களை இந்த உலகத்தில் நிச்சயமாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய பாதிப்புகளையும் கூட வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. பொதுவாக ஒரு ஆண்டுக்கு 2 சூரிய கிரகணங்கள், 2 சந்திர கிரகணங்கள் மட்டுமே வந்து நிகழும். மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 4 கிரகணங்கள் மட்டும்தாங்க வந்து நிகழுங்க. அதில் சூரிய கிரகணம் 2ஆகவும் சந்திர கிரகணம் 2ஆகவும் வந்து இருக்கும். அப்படி பார்த்தோம்னா இந்த ஆண்டு நிகழக்கூடிய முதல் சூரிய கிரகணமானது மார்ச் 14ஆம் தேதி அன்று, அதாவது ஹோலி பண்டிகை அன்றையே வந்து வந்திருக்கு. கடைசி கிரகணமாக செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. பொதுவாக ஜோதிடர்களின் கூற்றுப்படி ஹோலி பண்டிகை அப்படின்றது முழு சந்திர கிரகணத்தில் வந்து ஏற்படும். இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது அப்படிங்கிறதுனால சூத காலம் கடைபிடிக்கப்படாது. அடுத்த கிரகணமாக வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இதுவும் இந்தியாவில் வந்து தெரியாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. மார்ச் மாதம் 14ஆம் தேதியன்று ஏற்படக்கூடிய கிரகணமானது எப்போ ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி பிற்பகல் 2:20 நிமிடத்திற்கு தொடங்கி மாலை 6:13 நிமிடத்திற்கு தான் வந்து முடிவடைய போகுது. ஸோ இந்த கிரகணம் அப்படின்றது எப்படியும் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாக சூரிய கிரகணம் ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வரக்கூடிய நேரத்தில் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படுதுங்க. இதனால் சூரிய ஒளி பூமியை வந்து முழுமையாக வந்து அடையிறது அப்படிங்கிறது தடுக்கப்படுது. இது போல் பார்க்கையில் சந்திரனுடைய நிழல் பூமியில் வந்து விழறதுனால சூரியனுடைய ஒரு பகுதியில் மட்டும்தான் வந்து தெரியும். இதை தான் பகுதி வளைய கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பகுதி, வளைய மற்றும் முழு கிரகணம் அப்படின்னு 3 வகைகளில் கிரகணங்கள் இருந்தாலுமே கூட இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணம் பகுதி நேர கிரகணமாக தாங்க வந்து காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் இன்னொரு ஸ்பெஷலாக இருக்கிறதுக்கு காரணம் சனிப்பெயர்ச்சியானது ஏற்படுது. ஸோ சனிப்பெயர்ச்சியும் சூரிய கிரகணமும் ஒரே நாளில் தான் வந்து நிகழப்போகுது. அதனால் இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு தான் கருதப்படுது. இருந்தாலுமே கூட இந்த நிகழ்வினுடைய தாக்கம் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களை எல்லாம் தரப்போகுதுங்க.
வேத ஜோதிடத்தில் நவ கிரகங்களில் முக்கியமான ஒரு கிரகமாக பார்க்கப்படக்கூடியவர் தான் சனி பகவான். அதாவது ஒருவருடைய செயல்களுக்கு ஏற்ப சுப மற்றும் அசுப பலன்களை எல்லாம் தரக்கூடியவராக விளங்கக்கூடியவர் இவர் தாங்க. சனி பகவான் தற்போது கும்பராசியில பயணித்து வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு சூழ்நிலையில சுமார் 2 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் தன்னுடைய ராசியை வந்து மாற்ற போறாரு. அதாவது மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியில இருந்து வெளியேறி மீன ராசிக்கு வந்து போகிறாரு. சனி பகவான் மீன ராசிக்கு செல்லக்கூடிய நாளில் தான் நமக்கு சூரிய கிரகணமும் வந்து ஏற்பட இருக்கு. இந்த சூரிய கிரகணமும் சனி பெயர்ச்சியும் ஒரே நாளில் ஏற்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம்தான். ஸோ அந்த வகையில் மேசராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தான் இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். சனி பெயர்ச்சியோடு மேசராசிக்காரர்களுக்கு இந்த நாள் வந்து தொடங்குதுங்க. அதாவது சூரிய கிரகணமும் வந்து ஏற்படுது. இப்படிப்பட்ட இந்த டைமில் உங்களுக்கு சூரியன் மற்றும் சனியுடைய சேர்க்கையானது 12வது வீட்டில் தான் வந்து நடக்க போகுது. இந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் நிதி சிக்கல்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய கையில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். உடல் நலத்தில் கூட ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் நல்ல கவனம் வந்து செலுத்துங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய செயலானது ஏற்படும். மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கவனிச்சுக்கணும் அப்படின்னு தான் இந்த டைமில் வந்து உங்களுக்கு சொல்லப்படுது. முக்கியமான ஒரு விஷயம், மார்ச் 29, 2025 சனிக்கிழமை அன்னைக்கு ஏற்படக்கூடிய இந்த ஒரு சூரிய கிரகணமானது ஒரு பகுதி சூரிய கிரகணமாகவே வந்து ஏற்பட இருக்குங்க. ஸோ பூமிக்கு சூரியனுக்கும் இடையே சந்திரன் வரும்பொழுது தான் சூரிய கிரகணம் ஏற்படும் அப்படின்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் இந்த ஒரு கிரகணம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேசராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஏன்னா மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் சுக்கிரன் புதன் வக்ர பயிற்சியானது ஏற்படுத்தி போகிறாங்க. கூடவே சூரியனும் சனியும் மீனராசிக்கு வந்து இருக்க போகிறாங்க. மாதத்தில் மீனராசியில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி, ராகு அப்படின்னு 6 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்க போகுது. ஸோ இந்த டைமில் சூரிய கிரகணமும் வந்து நிகழப்போகுதுங்க. இது எல்லாமே ஒன்று சேர்ந்து மேசராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்க இருக்கு. ஸோ மேசராசி நேயர்களுக்கு அப்படி என்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது வாரம் வரைக்குமே உங்களுக்கு நேரம் அப்படிங்கிறது சிறப்பாக தாங்க இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். மார்ச் மாதம் ரெண்டாவது வாரம் வரைக்கும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாத்தையுமே உங்களால் சிறப்பாக வந்து நிறைவேற்றிக்க முடியும். குறிப்பாக தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக இருக்கக்கூடிய நல்ல செய்திகளானது உங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட காலமாக வேலை தேடிட்டு இருக்கேன், எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு இந்த டைமை வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல வாய்ப்பு வந்து அமையும். ஏன்னா அதற்குரிய கிரக அமைப்புகள் எல்லாம் அம்சமாக இருக்குது. ஒருவேளை தேர்வு மற்றும் போட்டிக்கு வந்து தயாராகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் தான் எல்லாமே வந்து நடக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து நல்லபடியாக வந்து படிச்சிங்கன்னா நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்து போயிடலாம். அதே பணியிடத்தில் இருக்கக்கூடியவங்க மேலதிகாரிகளுடைய ஆதரவுகள் வந்து பெறறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இந்த டைமில் பதவி உயர்வு இல்லைன்னா இடமாற்றம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். சொல்லப்போனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
சமூகத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மரியாதையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இழந்ததை எல்லாமே இப்போ வந்து மீட்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அன்புக்குரியவர்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய அன்பை வந்து நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கும் நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. அவங்களோட மகிழ்ச்சியாக உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவிடவும் வந்து முடியுங்க. இந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் நிறைய பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இது எல்லாமே ரெண்டாவது வாரம் வரைக்கும் தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மாதத்தினுடைய நடுவில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நடுவாரம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதற்குரிய முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாகவே வந்து எடுக்கலாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் தொடங்கி மூணாவது வாரம் வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். இந்த கடைசி வாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாரத்தில் தான் சனி பயிற்சியானது ஏற்பட இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணமும் வந்து நிகழ இருக்குது. இந்த டைமில் மாதத்தினுடைய பிற்பாதியில் மேசராசி நேயர்களுக்கு அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குங்க. வீடு, நிலம் வாங்குறது, விற்கிறது இது தொடர்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபமானது கிடைத்தாலுமே கூட ஒரு சில முக்கியமான பணிகளை வந்து செய்யறதுக்கான சான்ஸும் வந்து உங்களுக்கு இருக்குது. ஆனாலுமே இந்த நேரத்தில் இந்த விஷயத்தெல்லாம் உங்களால் சிறப்பாக செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து செய்ய முடியும். இருந்தாலுமே கூட சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் பொறுப்புகள் அப்படின்றது வந்து கொடுக்குவாங்க. இதை எல்லாத்தையுமே நீங்கள் திறம்பட செய்து முடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோபத்தையும் ஆணவத்தையும் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமானதுங்க. என்னதான் நமக்கு கோபங்கள் ஏற்பட்டாலுமே கூட அந்த கோபத்தின் மூலமாக தான் மிகப்பெரிய பிரச்சனைகளும் வந்து வெளிவரும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை இந்த காலகட்டங்களை நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வரும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரங்களாக தான் இருக்கும். ஸோ இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு பரிகார முறைகளையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சில மேசராசி என்பர்களுக்கெல்லாம் இந்த சூரிய கிரகணம் நிகழக்கூடிய காலகட்டங்களில் மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய விஷயத்துலலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருங்க. காதல் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் காதலால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கூட இந்த டைமில் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சனிப்பெயர்ச்சியானது ஏற்படுற வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த நாட்கள் வந்து சிறப்பாக இருக்கும். சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறமா ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் வந்து சமாளிக்க வேண்டி இருக்கும். ஏன்னா இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணமானது மேசராசி நேயர்களுக்கு ஏழரை சனியினுடைய முதல் கட்டமாக இருக்குங்க. ஸோ ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் நிறைய நன்மைகளை கொடுத்தாலுமே கூட ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படலாம். ஸோ ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க.
இந்த நாட்களில் நீங்கள் சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வழிபாடுகள் செய்வதால் நிறைய மாற்றங்களை உங்களால் வந்து பார்க்க முடியும். கூடவே பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியவர்களாக இருக்கலாம், அல்லனா முன்பின் தெரியாதவர்களாக இருக்கலாம், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கலாம். இது போல் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு என்ன உதவிகள் அந்த நேரத்தில் தேவைப்படுதோ அதை நீங்கள் செய்வதால் மிகப்பெரிய புண்ணியத்தை வந்து உங்களால் பெற முடியுங்க. கண்டிப்பாக இது கோவில் குளங்களுக்கு சென்று நீங்கள் பெறக்கூடிய புண்ணியத்தை காட்டிலும் ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். ஸோ மற்றவர்களுக்கு உதவும் பொழுது நீங்கள் நிறைய நல்ல பலன்களை வந்து பார்ப்பீங்க. மேலும் சனி பகவானுடைய தாக்கமும் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.